அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் என்று பக்தர்களால் அன்போடு அழைக்கப்படும் சுவாமிகளின் பிறப்பு 1906ஆம் வருடம் வடார்காடு மாவட்டம், தற்போது வேலூர் மாவட்டம், தமிழ்நாடு. அன்னாரின் மறைவு நவம்பர் 7ஆம் தேதி 1993ஆம் வருடம். திருப்பதி திருத்தணிக்கிடையே உள்ள வான்வெளியில் முருகப்பெருமானே மயிலுடன் வந்து தன்னுடன் அழைத்து கொண்டார். முருக பக்தரால் அறியப்பட்ட அவர் சிறந்த ஆன்மீக சொற்பொழிவாளர், எழுத்தாளர் மற்றும் புலவர். இவர் அருள்மொழி அரசு மற்றும் திருப்புகழ் ஜோதி என்றும் அன்புடன் அழைக்கப்பட்டார். ஆன்மீகம், இலக்கியம், இசை, பேச்சுத்திறன் மற்றும் எழுத்துத்திறன் ஆகிய பல துறைகளில் ஆழ்ந்த புலமை பெற்றவர். திருப்புகழ் அமுதம் என்ற திங்கள் இதழை நடத்தினார். 500க்கும் மேற்பட்ட ஆன்மீக கட்டுரைகளை அதில் எழுதியுள்ளார். தாத்தா சொன்ன குட்டிக்கதைகள், பாம்பன் சுவாமிகள் வாழ்க்கை வரலாறு உள்ளிட்ட 150க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியுள்ளார். நாள்தோறும் ஆன்மீக சொற்பொழிவுகளை நிகழ்த்துவதை தனது தவமாக நினைத்து அருட்பணி ஆற்றியவர்.